அனைவருக்கும் வணக்கம்.
எப்படியும் இப்போ இதில் இருக்க எல்லாருமே வந்து கதை பண்ணிட்டாங்க. இந்த வருஷத்தில் வந்து எல்லாருமே டைரக்டர் ஆகிடுவாங்க. அடுத்த வருஷம் உங்கள் முன்னாடி வந்து டைரக்டராக நிற்பாங்க. அவங்களோட முதல் மேடை இதுவாக இருக்கிறதுல ஒரு சந்தோஷம் எனக்கு.
ரொம்ப thanks sir. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஒரு நல்ல படைப்பை உங்கள்கிட்ட கொடுத்துருக்கிற ஒரு திருப்தி இருக்குது இன்றைக்கி. ஸோ அதோட அன்பும் நாங்கள் அதில் ஒரு அன்பை கொடுத்துருக்கோம். அந்த அன்பை நீங்களும் எங்களுக்கு பதிலுக்கு கொடுத்தீங்கன்னா, உங்களோட அந்த கண்டென்ட்ஸில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றாக இருக்கும். ரொம்ப thank you எல்லோரும் வந்து இந்த விழாவை சிறப்பித்ததுக்கு. Thank you sir. Team members, Sridhar அண்ணன், அவர் தான் எங்களை எல்லாரையுமே அசோசியேட் பண்ணிடுவார் காலையில் வந்தோடனே. அவர் இல்லைன்னா ஸ்பாட்டில் வந்து யாராலையுமே இருக்க முடியாது. கரெக்டான அசோசியேஷனில் அவர் தான் இருப்பார். நெக்ஸ்ட்டு டைரக்டர் சாஸ் சார். முதல் நாள் நைட்டு கிட்டத்தட்ட எங்களெல்லாம் தெரிஞ்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்புறம் அவர் தான் தூங்குவார். ஏன்னா பன்னெண்டு ஒரு மணிக்கு ஒரு மெசேஜ் அனுப்புவார், இது ரெடி ஆயிடுச்சா நாளைக்கு. டெஸ்ட்டில் சரவணன் சரவணன் வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட். ஸோ வந்து ஒரு கேரக்டரு ரெண்டு மூணு பேர்னா பரவாயில்ல, ஒரே ஸ்டேஜில் நாங்கள் நிறைய பேரை கொண்டு வரப்போ எல்லாருக்கும் காஸ்டியூம்ஸு, அதில் சின்ன ஒர்க்கு, ஒரு ஒரு காஸ்டியூம்ஸ்லேயுமே ஒரு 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 ஒர்க்கை ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு ஒர்க் பண்ணது அசிஸ்டன்ட் டேரக்டர் சரவணன். அதுவும் இல்லாமல் அவரோட அந்த இதுக்கு பெரிய விஷயம் வந்து அவர் தனஞ்சயன் சாரோட ஸ்டூடெண்ட்டு, பாப்டாவிலேருந்து அந்த ஸ்டூடெண்ட் தான் அவர். அதனால தான் அந்த எஃபோர்ட் அவர்கிட்ட அவ்வளோ இதாக இருக்கும். சார்கிட்ட எவ்வளோ எஃபோர்ட் இருக்குன்னு வந்து எங்களுக்கு எப்படின்னா ஸ்பாட்டில் வந்து அவர் வந்து டக்கு டக்குன்னு ஏதாவது ஒரு விஷயம் யோசிச்சுட்டு இருப்பார். யோசிச்சு டைலாக்காகவும் சரி, இல்லை பின்னாடி பேக்ரவுண்டில் இன்புட்டாகவும் சரி, எல்லா விஷயத்தையும் எடுத்துக்கிட்டு பண்ணுற ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஜேம்ஸ். அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது பாலா. பாலாவும் அப்படி தான், ஜேம்ஸும் பாலாவும் ஒரு டீம். அவங்க வந்து அந்த ஒர்க் பண்ணிவிட்டு இது பண்ணணுமா அப்படின்னு நாங்கள் ஒரு ஆர்டர் கொடுத்துட்டோம்னா அதை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து ராஜேஷ் அண்ணன். ராஜேஷ் அண்ணன் என்னன்னா இந்த படத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா டாக் வந்து சாரோட ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். அந்த டாகை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப விஷயம். ஏன்னா நம்ம வந்து கேமரா வச்சுட்டோம் எல்லாமே ஓகே, அதுக்கான ஒர்க் ஒன்று இருக்குது, அதுக்கு ஷார்ட் வைக்கணும், அதுக்கான இதெல்லாம் பண்ணுறப்போ அதுக்கு முழுக்க முழுக்க மெனக்கெட்டது ராஜேஷ் அண்ணன் மட்டும்தான். ஏன்னா அவர் தான் வந்து அதுக்கு எப்படி வேலை வாங்கணும் அதுக்கான எங்களுக்கு ஸ்பாட்டில் அந்த டைமை கன்ஸ் கன்சியூம் பண்ணி கொடுத்தாரு. Next camera department K K அண்ணன். கேகே சார் வந்து சாரே அடிக்கடி சொல்லுவார், கேகே ஒரு மேஜிக் பண்ணிடுறாரு லைட்டிங்கில், எனக்கு அந்த ப்ரெஷரே இல்லை. ஏன்னா சார் வந்து ஷார்ட் கம்போஸ் பண்ணுறதுக்குள்ளார கேகே சார் அங்கே ஒரு லைட்டிங்கில் ஒரு மேஜிக் ஒன்று பண்ணியிருப்பார். அது வந்து உண்மையிலேயே அவர் இருந்தது பெரிய பலம் லைட்டிங்கில். இந்த படத்தில் நிறைய இடத்துல நீங்கள் அதை பாராட்டி எழுதுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது வந்து சுந்தர். சுந்தர் வந்து எப்படின்னா அவர் ஒரு தனி டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டார், ஃபோட்டோ பிளேட்டில் இருக்கிற லைட்டிங்ஸு. ஸோ அன்னைக்கு காலையில் ஸ்பாட்டில் வந்துட்டாருன்னா இது யாருக்கு வேலைக்கு வந்துடுவோம், நான் இதெல்லாம் முடிச்சிட்டேன், நான் இந்த வேலையில் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா அப்படின்னு வந்துடுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்பான்டேனியஸ் ஒர்க்கர். கடைசியாக ராஜ்குமார். ராஜ்குமார் வந்து என்னன்னா டைரக்ஷன் டீம்லேயும் அவ்வளோ ஒர்க் பண்ணுவார். அவர் கேமராமேன் மட்டும் இல்லை, டைரக்ஷன் டீம்லேயும் நான் கேமராவில் இது முடிச்சிட்டேன், நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும், உங்களுக்கு ஏதாவது பின்னாடி வரணுமா, இல்லை அவங்கள யாராவது ரெடி பண்ணணுமா, அந்த இதில் எதுக்காக ஒர்க் பண்ணணுமா அப்படின்னு ஒர்க் பண்ணுவார். ஸோ இது எங்கள் எல்லாரோட ஒரு பெரிய கூட்டு முயற்சி. உங்களோட ஆதரவையும் அன்பையும் அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.